Pandian Store சீரியலோட Upcoming Promo release ஆயிருக்கு. இதுல கடப்பணத்துல இருந்து ரூ. 1000 கம்மியாகுது அப்படின்னு சொல்லி அரசி பாண்டியனுக்கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க. எல்லாருமே பயந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாண்டியனுக்கு கரெக்டா kathir மேலதான் சந்தேகமா இருக்கு. ஏன்னா kathir இன்னைக்கு கடைக்கு வந்தாப்ல இல்லையா? ஸோ kathir வந்து தான் காசை எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம pandiyan கதிரை கூப்பிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து மறுபடியும் குரூப்ல மெசேஜ் வருது. என்ன மெசேஜ் அப்படின்னு எடுத்து பார்த்தா அதுல நம்ம saravanan உம் நம்ம thangamayilum எடுத்துக்கிட்ட போட்டோவெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அதை pandiyan பார்த்துட்டு, thangamayilai பார்த்தியா, எவ்வளோ பெரிய ஹோட்டல்ல இருக்கிறாங்க, ஆனா 5000 ரூபா தான், thangamayil மாதிரி ஒரு புத்திசாலி பொண்ணை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க மனசுக்குள்ளாரியே நம்ம meena சிரிப்பு சிரிப்பா சிரிப்புன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மீனாவுக்கு தான் உண்மை தெரியும் இல்லையா? ஸோ எப்ப அந்த உண்மைலாம் நம்ம பாண்டியனுக்கு தெரிய வரப்போகுது அப்படிங்கிறத தான் தெரியல.